மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே. மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே. விரிமலர் போல் விழி மலர்ந்து விடியும் முன்னே எழுங்களே, விளக்கெரித்து பிசுமி சொல்லி வெளிக்கதவை திறங்களே, உடல் குளித்து உலுவெடுத்து இறையவனை தொழுங்களே, உயர் குணவதி பாத்திமாவும் உணர்த்தியபடி நடங்களே. மங்கையரே தங்கையரே, மலரடிகள் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
கண் அவன் என வாய்த்த கணவன் குணங்களை வசப்படுத்துங்கள், கல் அவன் என்ற நிலை இருந்தால் கனிந்த மொழியில் திருத்துங்கள். கண் அவன் என வாய்த்த கணவன் குணங்களை வசப்படுத்துங்கள், கல் அவன் என்ற நிலை இருந்தால் கனிந்த மொழியில் திருத்துங்கள். புன்னகை மேல் மோகம் கொண்டு போரிடுவதை நிறுத்துங்கள், உமா நபிகள் சொன்ன சொல்லை ஈமான் தன்னில் பொருத்துங்கள். மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
ஆடம்பர சடங்குகளின் ஆணி வேரை பெயருங்கள், ஆண் பிள்ளையை கிரயம் கூறும் ஆணவத்தை புதையுங்கள். ஆடம்பர சடங்குகளின் ஆணி வேரை பெயருங்கள், ஆண் பிள்ளையை கிரயம் கூறும் ஆணவத்தை புதையுங்கள். வேடிக்கை வினோதம் என்று வெளியில் திரிய காணுங்கள், வேந்த நபி திருமகளார் வாழ்க்கை முறை பேணுங்கள். மங்கையரே தங்கையரே, மலரடிகள் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே, மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
வரவுக்குள்ளே செலவை வைத்து வரம்பு கட்டி வாழுங்கள். வறுமை கோட்டில் வாடுபவர் வரிசைகளை பாருங்கள். வரவுக்குள்ளே செலவை வைத்து வரம்பு கட்டி வாழுங்கள். வறுமை கோட்டில் வாடுபவர் வரிசைகளை பாருங்கள். இறைவன் அதிகம் வழங்கும் போது எளிய முறையை தொடருங்கள். இருப்பதிலே சிறப்பை காணும் இனிய பண்பில் மகிழுங்கள். இருப்பதிலே சிறப்பை காணும் இனிய பண்பில் மகிழுங்கள். விரிமலர் போல் விழிமலர்ந்து விடியும் முன்னே எழுங்களே. விளக்கெரித்து பிசுமி சொல்லி வெடிக்கதவை திறங்களே. மங்கையரே தங்கையரே மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே. மங்கையரே தங்கையரே மலரடிகளில் சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே மலரடிகளில்
சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே மலரடிகளில்
சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
மங்கையரே தங்கையரே மலரடிகள்
சொர்க்கம் சுமந்த அன்னையரே.
சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். சிந்தையில் பதித்து செவ்விரல் திறந்து, சிந்தையில் பதித்து செவ்விரல் திறந்து சீர்கலிமாவின் சிறப்பினை உணர்ந்து சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவன் என்று ஒப்புக்கொண்ட மந்திரம், அவன் தூதர் முஹம்மது என்று ஏற்றுக்கொண்ட உன்னதம், எல்லாருக்கும் நேர்வழி காட்டும் ஏற்றமிகு தத்துவம். ஆ எல்லாருக்கும் நேர்வழி காட்டும் ஏற்றமிகு தத்துவம், எவ்வித மாறுபாடும் இல்லா உயர் சத்தியம். சொல்லுங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
விஞ்ஞான பார்வைக்கெல்லாம் வியப்பை தரும் மார்க்கமே, விஞ்ஞான பார்வைக்கெல்லாம் வியப்பை தரும் மார்க்கமே. விரிவான உலகம் எங்கும் இஸ்லாம் தந்தது மார்க்கமே. அஞ்ஞான மாய்த்து ஞான அருள் மணக்கும் தோட்டமே. அஞ்ஞான மாய்த்து ஞான அருள் மணக்கும் தோட்டமே. அனைவரும் ஒரு மரக்கிளையில் அருந்திய புஷ்ப கூட்டமே. அனைவரும் ஒரு மரக்கிளையில் அருந்திய புஷ்ப கூட்டமே. சொல்லுங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். குற்றம் நீக்கி வாழ என்ன மார்க்கம்? திருக்குரானிலே உள்ளது உபதேசம். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். நம்ரூது சத்தாது ஃபிர்அவுன் அன்று நிறுவி வைத்த தவற்று கீடு இல்லை வேறு எதிலும். அபுஜஹல் அபுரஹா சிம்ரூவு முன்பு ஆவி பிரிந்து போன நிலையை உலகம் காரி உம்மிடும். ஆவி பிரிந்து போன நிலையை உலகம் காரி உம்மிடும். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். அடுத்தவனை கெடுத்தவனை அடுத்து வினை தாக்கும். அடுத்தவனை கெடுத்தவனை அடுத்து வினை தாக்கும். அலறினாலும் கதறினாலும் பாவம் பழி தீர்க்கும். கெடுத்தவனை கெடுப்பதுதான் காலம் கொண்ட நோக்கம். கண்ணியத்தை பேணும் போது கெடுது இல்லை யாருக்கும். கண்ணியத்தை பேணும் போது கெடுது இல்லை யாருக்கும். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். திருந்தி வருந்தி கேட்கும் போது தெய்வம் மனது கனியும். திருந்தி வருந்தி கேட்கும் போது தெய்வம் மனது கனியும். தவற்றுக்குரிய தண்டனையின் விசுவரூபம் தனியும். நினைத்த போக்கில் நடப்பவருக்கு நாளை உண்மை தெரியும். நன்மை செய்து வாழ்பவர்க்கு இரு உலகமும் பணியும். நன்மை செய்து வாழ்பவர்க்கு இரு உலகமும் பணியும். சிரித்துக் கொண்டே தவறு செய்யும் யாரும் அழுது கொண்டே தண்டனை பெற நேரும். குற்றம் நீக்கி வாழ என்ன மார்க்கம்? திருக்குரானிலே உள்ளது உபதேசம், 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 உபதேசம். ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. வாஹீத் அலிஷா மஹபூப் அலிஷா வாசலில் பெறலாம் எல்லாமுமே. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. ஆருயிர் சுமந்த ஆயிரம் கேள்வி அனைத்துக்கும் அங்கே திரை காணலாம். ஆருயிர் சுமந்த ஆயிரம் கேள்வி அனைத்துக்கும் அங்கே திரை காணலாம். நியாயங்கள் பிறக்கும், ஞானங்கள் சுரக்கும், உயவர்கள் அருளில் விதி மாறுமே. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. தாகா நபியின் திருநெறி வழியில் திகழும் மஹபூபு அலிஷாவலி தவ திருமேதை வாஹித் அலிஷாவின் தத்துவம் பயின்ற அருள் மாமணி. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே. வாஹிது அலிஷா மஹபூப் அலிஷா வாசலில் பெறலாம் எல்லாமுமே. ஓடோடி வாருங்கள் நீடாமங்கலம் ஓர் நிலையோடு எல்லாருமே.